என்ன தூக்கம் என்ன தூக்கம் வீட்டை எல்லாம் அம்மா உங்க மருமதை கிடைக்காள கில்லாடியுமா நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்ல என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு வீட்டிலேயே இருக்காம அக்கம் பக்கத்து வீட்டுக்கு போய் பொரு வீட்டுக்கு அப்படி நான் குடிக்கல ஓலை இருக்குமா ஓ மருமகளே நீ கண்டிக்கவே மாட்டறமா என்ன அக்கம் பக்கத்துல அப்படி என்ன கதை விடுறதுக்கு இருக்கு அடியே சுடிதார் காரி நாத்து நான் பொங்கி வச்ச சோத்தையே ஒரு பான சோத்தை நல்லா முழுங்கிட்டு என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா நான் விட்டு மாமியாரு எப்ப பார்த்தாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டு இருக்கு அதையே நர்ச்சஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கேன் சும்மா கறக்கிற கிளடியும் துண்டி துண்டில விட்டுக்கிட்டு இருக்க இந்த நாத்து

ஒரு நாத்தனாக்காடி ஊர்ல இருந்து வந்திருக்காளே என்ன வேணும் ஏது வேணும்னு செஞ்சு கொடுக்குறது இல்லாம அக்கம் பக்கத்தில் போய் போயிருக்கா என் நானும் நீ சரியே இப்படியே விட்ட மாடு இருக்க ஹம் என் மாமியாரும் அக்கம் பக்கத்து விட மாட்டா அண்ணனும் இவ்வளவு இடம் கொடுக்குறனால தான் அண்ணி உன் மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க இவ மாமியார மட்டும் தங்கத்தட்டுல வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கா நான் தாங்காம விடவும் புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கா அடப்பாடி உன் மாமியாருக்கு தவிர்த்த வாய்க்கு தண்ணி கூட அள்ளி கொடுக்க மாட்டேன் நீ இங்க வந்து அளந்துகிட்டு இருக்கியா ஏமா ராதிகா ஏமா இம்பிட்டு கோவப்படுற கோவப்படாதம்மா வீட்டுக்கு வந்தமா நல்லத பலத தின்னமா பரவாயில்லையே இல்லையே மாமியார்களடி என்னைய கொஞ்சம் புரிஞ்சுதான் வச்சிருக்கா எம்மா என்னமா இப்படி பேசுற முன்னாடியே அடைச்சி இவெல்லாம் ஒரு நாத்துன்னு வீட்டுக்கு வந்தவளுக்கு விதவிதமா சமைச்சு போட்டு பாத்துக்கிறேன்ல பாக்குவோமா இந்த இடத்தாலந்தேன் பேசுவா இப்போ வீட்டுக்கு வந்தா பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் குடுத்துருக்கணும் அப்பதான் வீட்டு படியே மிதிக்காம திரும்பி ஓடி இருப்பா வீட்டு சைடே தலை படுக்க மாட்டா இவளுக்கு விதவிதமா சமைச்சு போட என்னையே என்னமா பேசுறா இங்க பாருமா நீ குடுக்குற இடத்துனால தான் அண்ணி இந்த ஆட்டம் போடுறாங்க நீனும் அண்ணனும் கொஞ்சம் அவட்ட கண்டிதனா இருமா அப்பதான் அடங்கி ஒடங்கி இருப்பாங்க பின்னாடில நான் வீட்டுக்கு வந்தா நாக்கு என்ன வேணும் நாக்கு என்ன வேணும் சொல்லு சொல்லு நீ பின்னடியே வருவாங்க ஆனா இப்போ என்னை மதிக்கவே மாட்டாங்க எல்லாம் ஒன்னாலே அண்ணன் தான் என்ன நாக்கு சத்தம் வெளியில வரக்கும் கேக்குது ஐயோ பேதியில உயிரவ எப்ப வந்தான் தெரியலையே நம்ம வாட்டுக்கு வீர வசனமா பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ மூஞ்சிய பார்த்தா அஷ்ட கோணத்துல தான் போகுது பேசுனதை கேட்டதா இருப்பாளோ இருக்கு

ஒரு ஆச்சரியம் மாமியாரும் நாத்தனாரும் என்னைய கண்டு நடுங்குற நம்மளும் டம்மி பீஸ் நினைச்சிக்கிட்டு இருந்தோம் ஆனா நம்மளையும் பார்த்து பயப்படுற ஆளுகளே சின்ன பொண்ணு கெத்த இரு நூறு நாள் வேலைக்கு போக கூடாது போக கூடாதுன்னு என் மாமியார் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருந்துச்சுல இப்ப சரியான நேரம் இந்த மூஞ்சி எப்படியோ வரப்பா வச்சுக்கிட்டு சொல்லிட வேண்டியதே இங்க பாருங்க டே நாளைக்கு நூறு நாள் வேலை இருக்கு நான் அதுக்கு போனத்தே என்னது அத்தை மூஞ்சி அப்படியே மாறிடுச்சு அய்யய்யோ எனக்கு பயமாயிருக்கே

பேசுறீங்க எல்லா வேலையும் முடிச்சிடுத்தணும் நம்ம நான் நூறு வேலை போய் பார்த்தா நூறு நாள் அவங்களுக்கு பாரான்னு குளித்துட்டு அவர் பாவா வேலைக்கு போனால் என்னவா ஆனால் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் பண்ணி வச்சுட்டு தானே போகிறேன்னு சொல்கிறாங்க அண்ணி வேலைக்கு போன பின்னாடி நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடு போட்டு நல்லா தின்னுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அண்ணி நூறு நாள் வேலை முடிஞ்ச வரையில சம்சா வடை எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க சாயந்தரம் போல டீயையும் போட்டு கொடுப்பாங்க நல்ல மொச்சக்கு மொச்சக்குன்னு தின்னுட்டு இருக்கிறத விட்டுப்பிட்டு இந்த அம்மா எதுக்கு போக வேணாம் போக வேணாம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே நூறு நாள் வேலை இல்லையா இப்போ நூறு இரநூறுவாலாம் காசு கொடுக்குறது இல்லையா அதிக மாட்டா முந்நூறு முன்னூற்றம்பது கொடுக்குறாங்களா அண்ணி போயிட்டு வரட்டுமே அந்த காசையும் வாங்கி அம்மா தானே வச்சு முடிஞ்சுக்கிற போறா நாளை பின்ன நம்ம காசு கேட்டால் அவளுக்கு கொடுப்பா எம்மா எம்மா இன்னைக்கு நோய் மீன் கட்டிக்கிட்டே கிடக்குறானு உன் அன்னிக்கையை உண்ண திட்டம் விட்றியா உன் பட்டி உன் அண்ணிக்கையில என்னம்மா பேசுறானு நூறு நாள் வேலைக்கு போகிறா ஏம்மா நூறு நாள் வேலைக்கு போனாவே என்ன தண்ணியும் பாவந்தானம்மா வீட்டுக்குள்ளே எவ்வளோ நேரமும் அடைஞ்சு கிடப்பாத நூறு நாள் வேலைக்கு போனாலாவது நாலு மனுஷ மக்களை பார்த்து மகிழ்ந்து சிரிச்சிட்டு வருவாக நூறு நாள் வேலைக்கு போறதெல்லாம் தப்புலாம் ஒன்றும் இல்லைம்மா அவள் மட்டும் என்னை போக போறாக போகிறாதே அவள் கூட்டளிகளோட போகாதே போயிட்டு வரட்டுமா அதை கொட்டி நேரமா அவ அன்னி கறியே கிளியா கிழிச்சிட்டறதா இப்போ ஒரே நிமிஷத்துல பльти எட்டிக்கிட்டாலே இவை எதுக்கு இப்படி பேசுறான்னு தெரியலையே இப்போ தான் சண்டா நாடிக்கிட்டு நாటికిட்டி கிடக்கப் போறோம் அப்படி நினைக்கிட்டி இருந்தா இந்த கேனகிரிக்கு எதுவும் மாஸ்டர் பிளான் ஏதோ போட்றாளோ அன்னி நீங்க ஒண்ணு வரக்கப்படாதே அன்னி எங்க அம்மா வந்து அந்த காலத்துல ஆல்ல அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க நூறு நாள் வேலைக்கு போங்க அன்னி காலைக்கு காலையில தான நூறு நாள் வேலைன்னு இழுக்கிட்டி இருந்தீங்க காலையிலேயே வெள்ளனத்துல எந்திரச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டு சமையலையும் பண்ணி வச்சிட்டு போங்க அன்னி

ஓஹோ மாமியாரு ஏன் இப்ப ஏரோபிளைன்ல போதுன்னு புரியுது நான் வீட்டு செஞ்சு செஞ்சு சமையலையும் நாள் வேலைக்கு போய் அங்க இங்க குடுக்கணும் மாமியாரே மங்களம் படலாம்னு நினைச்சுட்டு இருக்கீங்களா இப்பதைக்கு இதுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல அதான் நூறு நாள் வேலைக்கு போகன்னு சொல்லிருச்சுல நாளைக்கு வேற சீக்கிரமா போய் கிளம்பணும் சம்பளம் கேட்டா இன்னைக்கு குடுக்கல நாளைக்கு குடுக்கலன்னு போறதுக்கு குடுக்கலன்னு அப்படியே ஏமாத்திர வேண்டியதே நூறு நாள் வேலைக்கு போற காசு என்னுட்டு நான் சம்பாரிச்சது எனக்கு தேவையானது வாங்குறதுக்கு மட்டும்தான்

சரி மராதிகா காபில நல்ல இஞ்சி சுக்கு மிளகு எல்லாம் போட்டு நச்சு நல்லா போட்டு கொண்டு வா மசாலா காப்பி மாதிரி போட்டு கொண்டு வாமா சரி அண்ணி அம்மா வா அடுப்படிக்கல போய் காப்பிய போடுவோம் சரி மராதிகா பாருங்க மக்களே காசுன்னு சொல்லவும் என் மாமியாரு என் நாத்தனாரு என்னமா வாயை பழந்துகிட்டு ஓடுறாங்கன்னு இந்த காலத்துல மனசு மக்களுக்கு மரியாதை இல்ல மக்களே காசு பண்ணதுக்கு தான் மரியாதை இருக்கு காசு பண்ணம் துட்டு மணி மணி